ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 21, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விலை மதிப்புள்ளவை, நகைகள், பத்திரங்கள் மற்றும் அரிய உலோகங்களான வெள்ளி, தங்கம் போன்றவற்றை திருடர்களிடமிருந்து காப்பாற்ற நீங்கள் வங்கிகளுக்கு சென்று அவற்றை பாதுகாப்பு பெட்டகங்களில் வைக்கிறீர்கள். இதனால் உங்கள் மனக்கலக்கத்தை விடுத்து கவலையின்றி உங்கள் இல்லங்களில் அமைதியாக தூங்க முடிகிறது. அதை போலவே உங்களது ஆபரணங்களான புத்தி, சாமர்த்தியம் மற்றும் சேவையாற்றும் திறன் ஆகியவற்றை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் மிக அதிக மதிப்பு வைத்திருக்கும் உங்கள் அகங்காரம், அதையும் அவனது பராமரிப்பில் விட்டு விடுங்கள். பின்னர் நீங்கள் ஆனந்தமாக இருக்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார். மாமேகம் சரணம் விரஜ, என்னிடம் மட்டுமே சரணாகதி அடைந்து விடு. பின்னர் அவர் உறுதி அளிக்கிறார். மா சுச்சா, நீ துயரப்படவே தேவையில்லை. இறைவனை சரணடைந்து பக்தியும் அன்பும் நிறைந்த இதயத்தை வளர்த்து கொண்டால் நீங்கள் வாழ்க்கையின் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.